வணக்கம். பழனி விநாயகா ஜோதி நிலையம் எம்பி aranganathan Gajamukhan astro TV சேனலுக்காகவும் பழனி நம்ம விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். இந்த அடிப்படையில் புலிப்பாணி ஜோதிடம் நூற்றி பதினாறாவது பாட்டுக்கு நம்ம விளக்கம் சொல்கிறோம். அஞ்சில் குரு சந்திரன் சுக்கிரன் இருந்தால் என்னங்கிறது நூற்றி பதினஞ்சில் ஒன்று, இப்போ நூற்றி பதினாறில் ஒன்று, ரெண்டு பிரிவாக சொல்லியிருக்காரு. பார்த்துருவோம் என்ன சொல்றார். கண்ணப்பா இன்னும் ஒரு கருத்தை கேளு, கனத்ததொரு லாபத்தில் நிதியில் தோன்ற, உன்னப்பர் உயர் நீதியோன் நிதியில் தோன்ற, உத்தமனாம் தண்டிகையும் துரகமுள்ளோன், பன்னப்பா புதைபொருளும் கிட்டும் கிட்டும், பலமான வித்தையடா இருக்கும் பாரு, தின்னப்பா போகரோட கடாட்சத்தாலே திடமான புலிப்பானே சாற்றினேனே. கண்ணப்பா இன்னும் ஒரு புது கருத்தை கேளு, கவனமுடன் இன்னும் ஒரு கருத்தை சொல்கிறேன், கேட்டுக்கொள். கனத்ததொரு லாபத்தில் நிதியில் தோன்ற, உன்னப்பர் உயர் நீதியோன் நிதியில் தோன்ற. குரு சந்திரன் சுக்கிரன் மூவரும் லக்னத்திற்கு பதினொன்னில் இருந்தாலும், லாபம்னா பதினொன்னு, நிதினா இரண்டாம் இடம், இரண்டில் இருந்தாலும் அந்த ஜாதகன் அதிகமான செல்வம் பெற்றிருப்பான். உத்தமனாம் தண்டிகையும் துரகமுள்ளோன், மூவரும் இரண்டில் இருந்தால் அவன் உத்தமன். குரு சுக்கிரன் சந்திரன் ரெண்டில் இருந்தால் அவன் உத்தமன் ஆவான். தண்டிகை துரகம் உள்ளோன் அப்படின்னா செல்வம் செல்வாக்கு பெற்றிருப்பான். படைபலம், துரகம்னா குதிரை, படைபலம் குதிரை பலம் உள்ளவன், குதிரைகள் நிறைய வச்சிருப்பான், அதாவது துரகம் உள்ளோன். பண்ணப்பா புதைபொருளும் கிட்டும் கிட்டும், அந்த ஜாதகனுக்கு புதையல் போன்ற செல்வம் தோன்ற தோன்ற கிடைத்து கொண்டே இருக்கும். பலமான வித்தையா இருக்கும் பாரு, அந்த ஜாதகன் பலவித வித்தைகளை கற்றிருப்பான், தெரிந்து வைத்திருப்பான். தின்னப்பா போகர்கள் கடாட்சத்தாலே, என் ஆசான் போகருடைய கடாட்சத்தால் உண்மையாக சொல்கிறேன். திடமான புலிப்பாணி சாற்றினானே, திடமான புத்தியுடன் திடமான எண்ணத்துடன் நான் சொல்றேன் அப்படின்னு புலிப்பாணி சொல்லியிருக்கார்.
அப்ப கண்ணப்பா இன்னும் ஒரு கருத்தை கேளு, கவனமுடன் இன்னும் ஒன்று கருத்தை சொல்கிறேன் கேட்டுக்கொள். கனத்ததொரு லாபத்தில் நிதியில் தோன்ற உன்னப்பர் உயர் நீதியோன் நிதியில் தோன்ற உத்தமனாம் தண்டிகையும் துரகமுள்ளோன். பன்னப்பா புதைபொருளும் கிட்டும் கிட்டும் பலமான வித்தையா இருக்கும் பாரு. தின்னப்பா போகிற அடச்சத்தாலே திடமான புலிப்பாணி சாத்தினேனே சாற்றினேனே. சாற்றினேன் நான் சொல்லிட்டேன், சாத்தினேன் அப்படின்னா சாத்திர அதை அர்ப்பணிக்கிறது, சாற்றினேன் சொல்றது. கவனமுடன் இன்னும் ஒரு கருத்தை சொல்கின்றேன் கேட்டுக்கொள். குரு, சந்திரன், சுக்கிரன் மூவரும் ஒன்று சேர்ந்து லக்னத்திற்கு பதினொன்னில் இருந்தாலும் இரண்டில் இருந்தாலும் அந்த ஜாதகன் அதிகமான செல்வம் செல்வாக்கு பெற்றிருப்பான், செல்வந்தன் தான். அதே சமயம் இந்த மூவரும் சேர்ந்து இரண்டில் இருந்தால் அவன் உத்தமனாக இருப்பான். சொல், செயல், புத்தி எல்லாத்திலும் ஒரே ஒரு சொல் வாசகன், ராமன் மாதிரி சொன்னா சொன்னது மாதிரி இருப்பான் உத்தமன். செல்வம் செல்வாக்கு பெற்றிருப்பான். படை பலமும் ஆள் பலமும் குதிரை பலமும், குதிரை நிறைய வச்சிருப்பான். அதான் துரோகம் இல்லைன்னா குதிரை, புதை பொருளும் தோண்ட தோண்ட அவனுக்கு பொன் பொருள் கிடைச்சிட்டே இருக்கும். புதையல் போல செல்வம் கிடைக்கும். அந்த ஜாதகனுக்கு புதையல் போன்ற செல்வம் கிடைத்து கொண்டே இருக்கும். அரிய பெரிய வித்தைகளும் தெரிந்து வைத்திருப்பான் என்று என் ஆசானும் போகருடைய கருணையினால் அவருடைய ஆசையினால் திடமான புத்தியுடன் புலிப்பாணி சொல்லி வச்சுட்டேன். அப்ப இதுவும் யாருக்கு? ஆண்களுக்கு மட்டுமே பேசும், பெண்களுக்கு பேசாது. அப்ப ஒவ்வொரு பாட்டிலையும் புலிப்பாணி சூட்சுமத்தை வச்சிருக்காரு. அப்ப இதுல என்ன, லக்னத்திற்கு ரெண்டு பதினொன்னுல குரு சந்திரன் சுக்கிரன் இருந்தாலும் அல்லது இரண்டாம் இடத்தில் மட்டும் குரு சந்திரன் சுக்கிரன் நன்மை செய்யும், நல்லதே செய்யும் அப்படின்னு புலிப்பாணி அடிச்சு ஆணித்தரமா சொல்லியிருக்கார். இதற்கான விளக்கம் பிற்பகுதியில் நாம் சொல்வோம். நன்றி, வணக்கம்.